வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மிக மிக முக்கியமான செய்தி, ELON MUSK வந்து தன்னுடைய இந்திய பயணத்தை வச்சிருக்காரு. இது ஏன் முக்கியத்துவம்? ஏன்னா இன்றைக்கி வந்து அமெரிக்கா டைம் படி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் கிளம்பி இருக்கணும். கடைசி நேரத்தில் ரத்து பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ஜூன் 4க்கு அப்புறம் தான் வருவேன்னு சொல்கிற மாதிரி தெரியுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அவருக்கு கிடைத்த தகவல் என்ன? ஏன்னா ELON MUSK இந்திய உலகத்திலே பெரிய பணக்காரர். ஏன் இது ரொம்ப முக்கியத்துவம்னா, 4 நாட்களுக்கு முன்பு அங்கே யூபியில், ராஜஸ்தானில், குறிப்பாக குஜராத்லேயும் என்ன தகவல் பரப்பப்பட்டதுன்னா, ELON MUSK வராரு, பல மில்லியன் டாலர் வந்து இந்தியாவில் முதலீடு பண்ணுறாரு, தொடர்ந்து பிஜேபி ஆட்சியில் இந்த பொருளாதாரம் உயர்கிறது, மூன்றாவது பொருளாதாரமாக இந்தியா உயரப்போகுது அப்படின்னு ரொம்ப அழுத்தமாக இந்த வார்த்தையை நிர்மலா சீதாராமன்லேருந்து பிரதமர் வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு 4 நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற உத்தரப்பிரதேச தேர்தல் களத்தில் நம்ம அமித்ஷா சொன்ன வார்த்தை, தொழில் மட்டும் இல்லை, அதாவது நாங்கள் வந்து சனாதனத்தை மட்டும் எதிர்க்கிறோம், அப்படி இப்படி மதம் அதை பற்றி பேசுகிறாங்க, பட் நாங்கள் தொழில் துறையில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறோம், இந்தியாவின் பொருளாதாரம் உறைந்து விட்டது, $20 பில்லியன் அப்படின்னு சொன்னார். நம்ம காலையில் நம்ம பதிவில் இதை ரொம்ப விளக்கமாக சொல்லியிருந்தோம். நம்ம என்ன சொன்னோம்? காலையில் நீங்கள் பதிவு பார்த்தீங்கன்னா தெரியும். நேற்று பேசிய மோடி அவர்கள் சனாதனத்தை மட்டும் பேசலை, கொரோனா காலத்தில் நாங்கள் இப்படி பண்ணோம், நாங்கள் நிறையா நலத்திட்டங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ராகுல் காந்தி விலைவாசியை பற்றி பேசும்போது ராகுல் விரித்த வலையில் மோடி விழுந்துட்டாரு. அமித்ஷாவும் சொல்கிறாரு, நாங்கள் நிறையா பண்ணியிருக்கோம், நிறையா கட்டுமானம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லும் போதே தெரியுது இவர்கள் மதத்தை வைத்து பண்ண முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி, இவங்க என்ன நினச்சிட்டு இருந்தாங்க? எலன் மஸ்கை அவசர அவசரமாக இப்போ கூப்பிட வேண்டிய அவசியம் என்ன? G20 மாநாடு அது எப்பயுமே ஒவ்வொரு இடத்துலையும் நடக்கும். அதே மாதிரி டெல்லியில் நடந்தது, அதையே மோடி நடத்தினாருங்கிற மாதிரி ப்ரொமோட் பண்ணாங்க. அது அடுத்த நாள் வந்து மழை வந்து அது பெரிய இஷ்யூ. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உலகத்தில் மிகப்பெரிய ஒரு ELON MUSK வந்து இந்தியாவுக்கு வராருன்னா அதை பிஜேபி எப்படி மெட்டீரியல் ஆக்கும்? நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். நாளைக்கு பிரதமருடைய சந்திப்பு, இன்னொன்று நாளைக்கு எந்த ஃபங்க்ஷனுமே இல்லை பிரைம் மினிஸ்டருக்கு, இது ஒன்று தான். அதாவது நாளைக்கு எலன் மஸ்கை சந்திக்க போகிறாருப்பா, இந்தியாவில் கோடி கோடியாக பணம் வரப்போகுதுப்பா, அப்போ பெருமளவு இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன் இதை கை வைக்கிறாங்க? காங்கிரஸ் அறிக்கையில் வந்து இத்தனை லட்சம் பேர்களுக்கு வேலை கொடுப்போம்னு உறுதி கொடுத்தாங்கல்ல, அதை தகர்க்கிறதுக்கான வேலை. 50 லட்சம் பேர் எழுதின தேர்வை வந்து இன்னைக்கு வந்து யூபி அரசாங்கம் ரத்து பண்ணிடுச்சு. அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விஷயம்.
குஜராத்தில் ராஜபுத்திர இனத்திலேருந்து குஜராத்லேயே பெரிய பிரச்சனை வந்துட்டு இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய 26 தொகுதியும் அடிக்கணுங்கிறதுக்காக குஜராத்தில் ஆரம்பிக்க போகிறாங்க, மகாராஷ்டிரா ஆரம்பிக்க போகிறாங்கன்னு ஒரு பொய்யான விஷயத்தை பிஜேபி பரப்ப நினச்சி இன்னைக்கு உதவாங்கிட்டு நிற்கிது. ஏன் நம்ம சொல்கிறோம்னா, பெருசாக பண்ணி இவங்க புஸ்வானம் ஆயிட்டாங்க. இதை வந்து மோடி அவர்கள் எதிர்பார்க்கல, பிஜேபிக்கு பெரிய அதிர்ச்சி. இப்போ என்ன பதில் சொல்லுவீங்க? அவர் என்ன காரணம் சொல்கிறாரு? டெஸ்லா அதிபர் இந்த மாதிரி எங்களுக்கு வந்து டெஸ்லாலேயே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குங்கிறாரு. எல்லாருக்கும் தெரியும், கடந்த 4 மாதங்களாக டெஸ்லாவில் மிகப்பெரிய பிரச்சனை. கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி 14,000 தொழிலாளர்களை இந்தியா உலகம் முழுவதும் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இன்றைக்கும் டெஸ்லாவுடைய பங்குகள் கம்மியானது இப்போ நேற்று இல்லை, தொடர்ந்து ஆயிட்டிருக்கு. ஆனால் வெளியான தகவல் என்ன? கர்நாடகா, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, குஜராத் இந்த 3 ஸ்டேட்டில் ஒரு இடத்துல பெரிய அளவுக்கு இவர் வந்து பணத்தை கொட்ட போகிறாருன்னு. நம்ம என்ன கேட்குறோம், பெரிய அளவுக்கு கொட்ட போகிறாருன்னா தமிழ்நாட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி இல்லை அவர் வந்திருக்கணும், அப்போ தானே தமிழ்நாட்டில் ஓட்டு கிடைக்கும். மோடிக்கு தெரியாதா? அப்போ இவங்களோட எண்ணம் என்ன? குஜராத்தில் 26 இடத்துல வரணும். குஜராத்தில் நம்ம பெரிய அளவுக்கு வரணும்னா அங்கே அவர் முதலீடு பண்ணுறாரு. இதை காரணமாக காட்டி இன்னும் பல முதலீடுகளை மோடி ஈர்க்க போகிறாரு. உலகத்திலேயே பெரிய புத்திசாலி ஆயிட்டாரு. ஏற்கனவே நம்ம காலையில் சொன்னோமே, இவர் வரி இல்லா வணிகத்துக்கு போய் கையெழுத்து போட்டு வந்துட்டார் மார்ச் 10. எப்படி கையெழுத்து போட்டார்? யாரை கேட்டு கையெழுத்து போட்டார்? நீங்கள் இப்போ காபந்து பிரதமராச்சு எப்படி கையெழுத்து போட்டீங்க? உலகத்தில் இருக்கவங்கெல்லாம் வந்து இங்கே வியாபாரம் பண்ணுங்க, இங்கே இருக்கவங்க நாசமாக போனால் பரவாயில்லைங்கிறது என்ன ஒரு ஆட்டிடியூட் நம்ம காலையிலே கேட்டிருந்தோம்ல. WTOவில் போய் எதுக்கு ஒரு கையெழுத்து போட்டார்? ஏன் இங்கே இருக்க செக்ரட்டரிலாம் கூப்பிட்டு மீட்டிங் போடுறாரு? பூட்டானுக்கு வந்து 1000 கோடி எதுக்கு கொடுத்தாரு? இப்படி நிறைய கேட்டுட்டு இருக்கும்போது எலன் மஸ்கை வச்சு பெரிய லெவலுக்கு மூவ் பண்ணாங்க. அதாவது 26 வரக்கூடிய ஏப்ரல் 26 மே இந்த கட்ட தேர்தலில் இது பெருமளவுக்கு எடுபடும். அவங்களுக்கு நல்லா தெரியும் தமிழ்நாட்டில் இது எடுபடாதுன்னு. தமிழ்நாட்டில் கொண்டு வரதுக்கான நோக்கமும் அவங்களுக்கு இல்லை. அப்போ என்ன நினச்சிட்டு இருக்காங்க, எங்கெங்கே இவங்க ரொம்ப கம்மியாக இருக்காங்களோ இந்தி பெல்ட்டில் அங்கெல்லாம் வந்து பெரிய லெவலுக்கு இனிமேல் இல்லாட்டினா இந்த வார்த்தையை நேற்றே இவங்க ஆரம்பிக்க மாட்டாங்க. பிஜேபி என்றைக்குமே ஒரு எப்படி சொன்ன ஒரு ஆர்கனைஸான ஒரு பார்ட்டி. இன்னொன்று ரொம்ப ப்ரிப்பேராக கணக்கு போட்டு வேலை செய்வாங்க. அவங்க என்ன நினச்சாங்க பாருங்க, ராகுல் காந்தி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது என்ன, மற்ற விஷயத்தெல்லாம் உடுப்பா, மம்தா பானர்ஜி சொல்கிறாங்களா மற்ற விஷயத்தெல்லாம் விட்டுரு, அன்எம்ப்ளாய்மெண்ட் இதை பற்றி பேசுங்க. அன்எம்ப்ளாய்மெண்ட் மிகப்பெரிய விஷயமா இருக்குது, இவ்வளவு பேருக்கு நாங்கள் வேலை கொடுத்தோம்னு சொல்கிறீங்களா, எங்கே வேலை கொடுத்தீங்கன்னு கேட்டாங்க. இப்போ எலன் மஸ்கை இன்னைக்கு நாளைக்கு அவர் அழைச்சிட்டு வர்றதன் விதமாக என்ன சொல்ல வர்றாருன்னா, பாருங்க உலகத்திலேயே பெரிய பணக்காரர் இங்கே வர்றார் அப்படின்னா இந்தியா பொருளாதாரத்தில் முன்னேறிட்டு இருக்கு, அவர் வரதனால இவ்வளோ தொழிற்சாலை வரப்போகுது. குஜராத்தில் மட்டும் இல்லை, அடுத்து வந்து அவர் வந்து யூபியில் ஆரம்பிக்கிறேங்கிறாரு. சொல்ல வேண்டியதானே, அடிச்சு விட வேண்டியதானே. இப்போ என்ன கடைசியாக நடந்ததுன்னு பார்த்தா, இப்போ பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறத பார்த்தா இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க. இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஊடகம் என்ன சொல்லுது, அவர் வரலன்னு அறிவித்த உடனே 4ஆம் தேதி இந்தியாவில் தேர்தல் நடக்கிறது, தேர்தலில் பெரிய மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு ELON MUSK உறுதியாக நம்புறாரு.
உலகத்திலேயே பெரிய பணக்காரர் 4ஆம் தேதி பெரிய மாற்றம் நடக்கும் அப்படின்னு நம்புறாருன்னா என்ன விதமான நடைமுறை இது? இன்னைக்கு நீங்கள் என்னதான் வந்து சாமானிய மனுஷன் ஓட்டு போட்டு ஜனநாயகத்தை மாற்றணும், ஒரு விரல் புரட்சி அப்படின்னு சொன்னாலும் பணக்காரர்கள் தான் முடிவு பண்ணுறாங்க இன்றைக்கி அரசாங்கத்தை. நம்மளே சொல்கிறோம்ல, அதானி அம்பானி நினைக்கிறது தான் சட்டமாகுது, அது எந்த ஆட்சியாக இருந்தாலும். அப்போ உலகத்திலேயே பெரிய பணக்காரராக இருக்கக்கூடிய எலன் மஸ்க்கு தெரியாதா வரக்கூடிய தேர்தலில் பிஜேபி தான் வருதுன்னா ஓடியாந்துருப்பாரு? அவருக்கே தெரிஞ்சு போச்சு, அதான அர்த்தம். இவங்க ஒரு கணக்கு போட்டால் வேற வித மாதிரி கணக்காயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து என்ன மறுப்பு சொல்லுவாங்கன்னு பார்த்தா, பிஜேபி ஸ்போக்ஸ் பர்சன்ட்டை வந்து இந்தியா டுடே நினைக்கிறேன், காலையில் இப்போ லைவுக்கு போகிறாங்க, அவர் ஃபோனே எடுக்க மாட்டுறாரு. ஏன்னா என்ன பதில் சொல்லுவீங்க நீங்கள்? ஏங்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, நாங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உடம்பு சரியில்லையா, இல்லை வயிற்றுப்போக்கு வந்துருச்சா, ஏதோ ஒன்று சொல்லணும்ல. திடீர்னு வந்து காரணங்களால்னா என்ன காரணம்? அப்போ நல்லாவே தெரியுது, ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களிடம் இந்தியாவில் ஒரு பெரிய மாற்றம் நிகழுது. போன தடவை மாதிரி பிஜேபி மூன்றாவது தடவை வராது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுது. இப்போ ELON MUSK வரதுனால பங்குச்சந்தையில் என்ன மாற்றம் ஏற்படும்? நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள், அதாவது இந்துத்துவாவை மட்டும் ஓட்டு போடுறவங்க இந்த எலெக்ஷனில் வளர்ச்சி திட்டங்களை பார்த்து ஓட்டு போட தயாராகிட்டாங்க. அது மோடி அமித்ஷாவுக்கு தெரிஞ்சதுனால தான் 3 நாளாக அதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. வளர்ச்சி திட்டம் நாங்கள் பண்ணோம், கொரோனா காலத்தில் கொடுத்தோம், அது பண்ணோம், இது பண்ணோம். அப்புறம் மூன்றாவது பொருளாதார நாடாக தன் இந்தியாவை உயர்த்துவோங்கிறதா ஏன் இப்போ சொல்கிறீங்க? 10 வருஷமாக நீங்கள் தான் ஆட்சி பண்ணீங்க, அப்போ சொல்லல. நல்லா கொஞ்சம் அவருடைய பேச்செல்லாம் வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும், சனாதனத்தை சொல்கிற அளவுக்கு இப்போ இதை பேச ஆரம்பிச்சிட்டார். நம்ம அதனால தான் காலைல பதிவில் சொன்னோம், எலன் மஸ்கை கொண்டு வந்து அதன் மூலமாக பெரிய அளவுக்கு ஒரு உலகத்திலே பெரிய ஆள் ஆகிட்டார் பாருங்க. பணம் கொட்ட போகுதுன்னு நினச்சா தேள் கொட்டின மாதிரி ஆகிட்டாங்க இப்போ கதை. இப்போ ELON MUSK வருகை ரத்து அப்படிங்கிறது பிஜேபிக்கு ஒரு பெரிய அடி. இப்போ ராகுல் காந்தி இதெல்லாம் பேச ஆரம்பிப்பாங்க பாருங்க. எல்லாமே அதாவது பணம் விழுந்த கதையாக இன்னைக்கு கரெக்டாக ரேலி. இன்றைக்கி ரேலி முடிஞ்சுன்னா என்ன பேசுவாங்க இந்தியா கூட்டணியில்? ஐயா நாங்கள் சொன்னோம் பெரிய பணக்காரங்களை கொண்டு வந்து ஷோ காமிக்கிறாருன்னு, அவரே வரல. இவர் என்ன சொல்லிட்டு இருந்தார் நேற்று வரைக்கும்? ELON MUSK வரப்போறாரு, பெரிய அளவுக்கு வரப்போகுதுனார், ஏன் வரல? அப்போ முதலீடு எப்போ வரும்? ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு கிடைச்ச தகவல் பிரகாரம் ஆட்சியில் இப்போ வந்து மோடிக்கிட்ட பேசிட்டோம்னா அடுத்த வர ஆட்சியில் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா, அதனால் ஜூன் 4 வரைக்கும் பொறுத்து இருந்து அதுக்கப்புறம் வருவோம்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ இந்தியாவை மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளும் நினைக்கிறாங்க மோடி அவர்கள் வரமாட்டார்னு. நடுத்தர மக்களிடம் உங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கும், பொருளாதாரம் வரும்னு சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு ELON MUSK வரலை அப்படிங்கும்போது அவர்கள்ட்ட போய் என்ன சொல்லுவீங்க? பொருளாதாரம் உயர்ந்துச்சுன்னா பொருளாதாரம் எங்கே உயர்ந்ததுன்னு கேட்டால் என்ன பதில்? இப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனை? வேலையை கொடுக்கல, விலைவாசி ஏறி போச்சு. இதுக்கு இவங்க பதில் சொல்லி ஆகணும், பதில் இல்லை. ஏகப்பட்ட பேர் கடன் வாங்கி வச்சுருக்கீங்க, இந்தியா கடன் அவ்வளோ இருக்குது ஒவ்வொருத்தர் மேர்லையும். அப்போ நீங்கள் எப்படி அடைப்பீங்கன்னு கேட்கறதுக்கு இவங்க சொல்கிற பதில் வெளியிலேருந்து ஆளை கூட்டு வந்து பணம் வரும்னு. வெளியிலேருந்து ஆள் வரல. இப்போ என்ன சொல்லுவாங்க? ELON MUSK வரல, இப்போ என்ன அடுத்த வாரம் வராது, அதுக்கு அடுத்த வாரம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் சொல்லிட்டார் தெளிவாக ஜூன் 4க்கு அப்புறம் தான். இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஒன்று பண்ணலாம், இல்லை ஜூன் 4க்கு அப்புறம் தொழிலை தொடங்குறாரு. ஜூன் 4க்கு அப்புறம் தொழிலை தொடங்குறாருன்னா அதுக்கு எந்த கவர்மெண்ட் வந்தா என்ன, நீங்கள் என்ன பண்ணீங்க கேட்பாங்களா இல்லையா?
இப்போ அதாவது என்னென்னா பெரிய ஒரு அதிர்ச்சியை இன்றைக்கி ELON MUSK கொடுத்துருக்காரு அப்படின்னா மிகையில். உண்மையிலே நம்ம பார்த்தோம்னா இவங்க எலன் மஸ்கை வச்சு அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா இவ்வளவு பொருளாதார நிபுணர்கள் இன்னைக்கு பேச மாட்டாங்க. நம்மளே யோசித்தோம், இவ்வளோ வேலை வெட்டிக்கு மத்தியில் எலன் மஸ்கை ஒரு கூட்டு. இன்னொன்று எலன் மஸ்குக்கும் தெரியும் இல்லைங்க, கண்டிப்பாக மோடி வராருன்னா மோடி வந்துருப்பாருங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் பணம் தாங்க, அவருக்கு என்ன பணம் தானேங்க, எதுக்கு இன்வெஸ்ட் பண்ண வராங்க இங்கே, சும்மா நமக்கு சேவை செய்ய வராங்க, பணம் பண்ண தான் வந்தாங்க. அவருக்கு தெரியாதா மோடி அவர்களை இப்போ நம்ம ஏதாவது தேவையெல்லாம் பண்ணோம்னா தேவையெல்லாம் பிரச்சனை உண்டாரு, இப்பயே போய் மோடிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போடுவோம், கண்டிப்பாக 400 சீட்டு ஜெயிக்கிற மாதிரி இருந்தாலும் வரமாட்டார், எல்லா வேலையும் விட்டுட்டு பணம் தானே பிரதானம். அப்போ அவரே வரலங்கும்போது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், இதெல்லாம் ஒரு இண்டிகேஷன், நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோ, நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். 200க்கு கீழே தான். இன்னும் பல தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.